இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில் எனக்கு உங்களோட உறவுகள் இருக்குது, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ நான் வந்து நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தால் போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பதிவானது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்குங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, கிரக பலன்கள் என்னென்ன கிடைக்க போகுது, இறைவன் அருளால் எல்லா மாற்றங்களும் எந்த விதத்தில் உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எளிய முறையில் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. மிதுன ராசியை பொறுத்த வரையிலும் கிரகங்கள் எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, எதை மாதிரி அமைப்பில் வேணாலும் இருக்கட்டும், எப்படியாக இருந்தாலும் உங்கள் புத்திசாலித்தனத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பெரிய சாதகமான சூழ்நிலை ஏற்படும், சாதனை ஏற்படும். என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? காரணம் இல்லாமல் சொல்லலைங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் பகவானும் பொழுது நீங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்கள் வென்று வரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். எல்லா இடங்களையும் கொஞ்சம் நீங்கள் யோசித்து செயல்பட்டால் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக உருவாகுங்க. அதே போல் மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் படிப்பில் வந்து நல்ல ஒரு ஆளாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரர்கள் ஏதோ ஒரு துறையில், அதாவது முடிந்த வரைக்கும் அவங்க இருக்கக்கூடிய துறை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழில், ஏதாவது ஒரு தொழிலில் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. தொழில் பயிற்சியில் தான் எல்லா படிப்பும் உங்களுக்கு வந்திருக்கும். அதே தொழிலை நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு புத்திசாலித்தனம் இருக்குங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்கள் அவங்கக்கிட்ட சின்ன ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே பழசை யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எதையாவது விட்டது, எங்கேயாவது தோல்வி அடைஞ்சது, ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் நடந்தது, இவங்களுக்கு அவமானங்கள் நடந்தது, அதை பற்றியே இவங்களோட சிந்தனைகள்லாம் இருக்கிறதுனால எதிர்நோக்கி நாம் எப்படி முன்னேறணுங்கிற இடங்கள்ல இவங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கும். அதை இவங்க கவலையாகவே வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு கேட்டால் அப்படி யோசிச்சுட்டு அதை விட்டுட்டும் போக மாட்டாங்க. இதெல்லாம் எனக்கு நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நகரவும் மாட்டாங்க. அதே இடத்தில் அவங்க அதை கவலையாவோ மன அழுத்தமாவோ வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இயல்பாக இருக்க மாட்டாங்க. ஒரு டென்ஷனாவோ ஒரு கோபமாவோ எதுலேயும் ஒரு புடிமானம் இல்லாத போல் ஒரு மனசில் வந்து ஒரு அழுத்தமான அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதான் சொல்கிறேனே, கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் நீங்கள் நினைத்தால் அனைத்தையும் சாதிச்சிட முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. நினைக்கணும், அதன்படி செயல்படுத்தணும். இது ரெண்டுமே உங்களுடைய வரமாக இருக்குது. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இப்போ நேரம் எப்படி இருக்குது, எதை மாதிரியான பலன்கள் கிரகங்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த பலன்கள் மூலமாக எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. இதில் வந்து சிம்ம ராசியில் அமர்ந்து உங்களுக்கு பலனை தர்றதுனால நல்ல ஒரு சாதகமான அமைப்பு தாங்க. கொஞ்சம் உங்களுக்கு தைரியம் ஏற்படும். ஃபஸ்ட்டு இதிலிருந்து வெளியே வந்துருவோன்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாரு. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்கன்னா அந்த தொழிலில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதில் ஒரு பெருமளவு லாபமே இருக்குதுங்க. லாபம் ஈட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல் பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் வெளிநாடு பயணம் செல்லணும்னு தான் விரும்புவீங்க. அதில் பெரும்பாலார் பொய் இருக்கிறப்பீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் வெளிநாடு பயணங்களுக்கு அதிகமாக செல்லக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியும் கடகராசியும் தாங்க அதிகப்படியாக இருக்கும். மீதி பேர்லாம் போகலையான்னு கேட்டால் போவாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு எப்பயுமே இறைவன் கொடுக்கறது யாருக்குன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கு தான். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் வெளிநாடு பயணம் செல்லிங்கன்னா ரொம்ப வசதியாக இருப்பீங்க. நல்ல ஒரு வாழ்க்கையோடு இனிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்போ அதுக்கெல்லாம் சரியான அமைப்பாக தாங்க இருக்குது. முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கானது உரிய நேரமாக தான் இருக்குது. சூரிய பகவான் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். ஏன்னா நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க, நம்ம போகலாமா வேணாமா அப்படின்ட்டு. ஒரு சிலர் அங்கேருந்து வந்துட்டு வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு திருப்பி போக முடியாமல் சில விஷயங்களால் தடைப்பட்டு இருக்கும். இப்போ அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா முயற்சி எடுத்தீங்கன்னா அதற்கான வழிவகை ஏற்பட்டுடும். போல் புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேர்வதற்கான காலமும் இந்த காலங்க. புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுறேன், இல்லை புதிய வாய்ப்புக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்படியாவது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான அமைப்பு வந்து சேர்ந்துருங்க. இந்த நேரம் உங்களுக்கு புதிய முயற்சியும் புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிரும். அடுத்ததை பார்க்கும் பொழுது உங்களுக்கு குரு பகவானும் நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டத்தில் இப்போ நீங்கள் எந்த முடிவு பண்ணாலும் முயற்சி பண்ணாலும் தொழில் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏன்னா தொழிலே இல்லை, வேலையே இல்லைன்றவங்களுக்கு கூட இப்போ வேலை வாய்ப்பு தன்னால் தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது உங்களுக்கு பிடித்தா போல, உங்களுக்கு உங்களுடைய சரியான அமைப்பிற்கு போல வேலை வேணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் காலம் இருக்குது. அப்படி இல்லையா கிடைக்கிறத ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கோங்க. நான் அதையும் சொல்லுவேன்.
ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒன்று நம்ம உள்ளே போனாதாங்க அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். நாம் என்ன பண்ணுறோம், வெளியவே நின்றுக்கிட்டு எனக்கானது வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணித்தான் ஆவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அப்படி இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது செட் ஆகுமான்னு ஃபஸ்ட்டு உள்ளே போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். அதனால் முடிந்த வரைக்கும் அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்தால் உடனடியாக சென்றுடுங்க. அந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணுங்க, போய் பாருங்கள். அது பிடிக்கலன்னா அப்புறம் வேணால் வெளியே வரலாம். அப்படி இல்லைன்னா வேறு வேலையை தேடிக்கிட்டே இருங்க. டக்குன்னு மாறிக்கக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குதுங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சரியான அமைப்பு வந்திருக்குதுங்க. இப்போ திருமணம் நீங்கள் பண்ணிக்கணும்னு நினச்சாலும் சரியான வரன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை வந்து நிச்சயம்னு சொல்லக்கூடிய உறுதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இதெல்லாம் இப்போ நடந்தாலும் வரக்கூடிய காலங்களில் வந்து உங்களுக்கு திருமணம் கரெக்டாக வந்து செட் ஆகக்கூடிய அமைப்புக்கு வந்துடும். அதே போல் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருக்காருங்க. இதுவும் ஒரு சப்போர்ட்டான ஒரு நேரம் தாங்க. எப்பயுமே ஒரு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதனும் சூரிய பகவானும் முதல்ல நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படி சப்போர்ட் பண்ணிட்டாலே நமக்கு சரியான அமைப்பில் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் குருவும் சனி பகவானும் சப்போர்ட் பண்ணிட்டா மற்ற எந்த கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அதில் வரக்கூடிய பக்க விளைவுகள் எப்படி இருந்தாலும் அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டு போகக்கூடிய அளவில் தான் இருக்கும். அதனால் பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக ஏற்படாது. இப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் பலமாக இருக்கார், சூரியனும் பலமாக இருக்கார், குரு பகவானும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கார். புதன் பகவான் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்பட வைக்கிறாருங்க. முதல்ல உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள், ஏதோ விலை உயர்ந்த ஒரு சில பொருட்கள்லாம் நீங்கள் திட்டமிட்டு வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. அதே போல் பேசும் பொழுது உங்களுக்குள் ஒரு நல்ல ஒரு அமைதியும் திறமையாக பேசக்கூடிய பேச்சு ஆற்றல் அதிகரிக்குங்க. சாதகமாக எதையாவது பேசி சாதிச்சுக்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, வக்கீலாக இருந்தாலும் சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வாதாடனீங்கன்னா ஜெயிப்பீங்க, உங்கள் கட்சி ஜெயிச்சிரும். அந்த அளவிற்கு உங்களுக்கு பேச்சு திறமை நல்ல ஒரு பொலிவுடன் இருக்கக்கூடியதாக இப்போ உங்களுக்கு புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறார். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இப்போ இருக்குங்க. நான் வந்து வேலை செஞ்சுட்டு எனக்கு அனுபவம்லாம் இருக்குது, நான் முதலாளியாக ஆகலாமா, எனக்கு அதுக்கான தகுதி இருக்கான்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நமக்கு செட் ஆகுமா, பொருளாதாரம் சரியாக இருக்கா, நமக்கு எல்லாம் தெளிவாக இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இப்போ நேரமாகப்பட்டது உங்களுக்கு சரியாக தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் புதிய தொழில் முயற்சி எது பண்ணாலும் சக்ஸஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க. ஆனால் எடுத்த உடனே எதிர்பார்ப்பை நீங்கள் முழுசாக வந்து அடைய முடியாது, படிப்படியாக தான் வரணும். அந்த அளவிற்கு உங்களுக்கு பொறுமையும் நிதானமும் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா எந்த ஒரு தொழில் ஆரம்பித்தாலும் சரிங்க, அது எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் எடுத்த உடனே நமக்கு வெற்றியை பாத்திர முடியாது, லாபத்தை பாத்திர முடியாது. சில பல விஷயங்களை நாம் அதுக்குள்ளே போய் தான் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அதனால் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், முதலீடு கரெக்டாக போடணும். அதில் தாண்டி நம்ம வெளியே எந்த சிந்தனையும் வரக்கூடாது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சரியான அமைப்பு தான் சொல்லிட்டு நீங்கள் தைரியமாக இந்த தொழிலை செய்யலாம். எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. மிதுன ராசியை பொறுத்த வரையிலுமே இது நாள் வரையில் எவ்வளவோ திறமை இருந்தும் அதை வெளிப்படுத்த முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா? இப்போ அதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய காலமும் இதுதாங்க. ஏன்னா திறமைசாலிகள் நீங்கள்லாம் சாதாரண ஆட்களாகலாம் இருக்க முடியவே முடியாதுங்க. நீங்கள் என்ன அப்படியெல்லாம் இல்லவே இல்லைன்னு நீங்கள் சொன்னாலும் நான் அதை ஒத்துக்கவே முடியாது. காரணம் என்னென்னா, புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் பொழுது எல்லாவித கலைகளும் எல்லாவித திறமைகளும் உடையவர்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் வேணால் அதை கற்றுக்காமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு இயல்பாகவே அதெல்லாம் இருக்கக்கூடிய அம்சம். அதை நீங்கள் புரிதல் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அதை கற்றுக்காமல் இருக்கலாம், நமக்கு இதெல்லாம் தெரியுன்றது கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுதான் உண்மைனா. ஏன்னா எல்லாவித வித்தைகளும் கலைகளும் ஞானங்களும் பெற்றவர்கள் தான் மிதுன ராசியில் இருப்பவர்கள். புதன் உங்கள் ராசிநாதன்னும் பொழுது அந்த அளவுக்கு உங்ககிட்ட டேலண்ட் இருக்கும். அதையும் மீறி நீங்கள் இப்படி இருக்கிறன்றன்னா அதுக்கு நீங்கள் செயல்படாமல் இருந்ததாக இருக்கலாம், இல்லை ஒரு சில அலட்சியமாக கூட இருக்கலாம். ஒரு சிலவங்க எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கூட இருப்பாங்க. அவங்கள அவங்களாலே உணர முடியாத சூழ்நிலை இருந்ததுனால அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களாக இருப்பீங்க. அதே போல் இப்போ நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களோட திறமைகள் எல்லாம் வெளிப்படுங்க. அதை பற்றி எந்த வித புரிதல் இல்லைனாலும் இதெல்லாம் இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடியவர்களாக மாறுவீங்க. ஏன்னா புதன் பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் குடும்ப வாழ்க்கையிலையும் இப்போ பார்த்தீங்கன்னா சிறப்பான சூழ்நிலை ஏற்படும். இது நாள் வரைக்கும் அது ஒரு அமைதி இல்லாமல் போயிருக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம். கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்க முடியாமல் வெளிநாடு பயணங்களுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்திருப்பீங்க. இப்போல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் அந்யோன்யமும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் பொருளாதார ரீதியாக நீங்கள் பெருமளவு கஷ்டப்பட மாட்டீங்க. அப்படியே இருந்தாலும் அது சமாளிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பு தான் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்குது. இது நாள் வரைக்கும் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் மாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை நல்லாவே இருக்குது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. நான் எது செஞ்சாலும் வெற்றி அடைய முடியல நீங்கள் வருத்தப்பட்டீங்க பார்த்தீங்களா? அதற்கெல்லாம் இப்பையும் சரிங்க, ஒரே அடியாக முழுசாக அப்படியே வெற்றி அடைஞ்சிட முடியாது. ஏன்னா செவ்வாய் பகவான் அந்த பாதியிலே நிற்கிறார். உங்களை மேலேயும் ஏற்றி விடலை, கீழே இறக்கி விடலை, அப்படியே போக சொல்லிட்டு இருக்காரு. இப்போ எப்படி இருக்குதோ அதே சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஆனால் கடன் மட்டும் வாங்காமல் பார்த்துக்கோங்க. இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பொருளாதார மாற்றம்லாம் இருக்குது. பொருளாதாரம் கொஞ்சம் வரும்பொழுது கடன் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வழிவகை ஏற்படுது, அதுதான் முக்கியம். ஆனால் புதுசாக நீங்கள் வாங்கினீங்கன்னா அது மேலும் மேலும் வாங்குற மாதிரியான அமைப்புலேயே தான் இருக்கும். இல்லைங்க எனக்கு அதெல்லாம் முடியாது, வாங்கி ஆக வேண்டிய சூழ்நிலை தாங்க, நல்லா ரொட்டேஷன்லேயே தாங்க எல்லா காலமும் என் காலம் போயிட்டுருக்கோம், நான் அப்படி தான்ற பொழுது அதை கொஞ்சம் பார்த்து நிதானமாக அதன்படி செயல்படுங்க. கவனமாக இருங்க, வேற ஒன்றும் வேணாம். நீங்கள் செய்யறத செஞ்சுக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். எதுவாக இருந்தாலும் புதுசாக எதுவும் மாற்றிக்கவும் வேணாம், செய்யவும் வேணாம். இருக்கிறத அப்படியே போய்கிட்டு இருந்தீங்கன்னா செவ்வாயால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது.
வண்டி வாகனங்கள் இப்போ சேர்க்கை கிடையாதுங்க. அதே போல் இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப கவனமாக வாங்கணும். வீடு கட்டுறதோ வீடு வாங்குறதோ வீட்டுக்காக புதுசாக செலவு பண்ணுறதோ அது மாதிரியான அமைப்புகள் இப்போ இல்லாததுனால நீங்கள் செஞ்சு தான் ஆகணுன்ற சூழ்நிலை இருந்ததுன்னா அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா செவ்வாய் நடுநிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயங்கள் வருவதற்கான காலகட்டம். கொஞ்சம் கவனத்தோடு பார்க்கணும், ஏமாந்துடாத அளவுக்கு பார்க்கணும். சில நேரங்களில் நம் கண்ணு முன்னாடி எல்லாம் சரியாக இருக்காமல் இருக்கும், ஆனால் அதில் நம்ம ஏமாறுறோம், நமக்கே தெரியாமல் ஏமாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதை பற்றி நீங்கள் நல்லா விசாரிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. நல்லா எல்லார்கிட்டையும் கேட்கலாம். ஒரு இடம் வாங்குகிறோம், வீடு கட்டுறோன்னா தெளிவாக கேட்டு நாம் விசாரிச்சுட்டு செய்கிறது தப்பு கிடையாது. வில்லங்கம் பார்க்கறது இன்னும் ரொம்ப சிறப்பு. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் சூட்சமங்களை சரியாக பார்த்து அதன்படி செயல்படணும். சூழ்ச்சியில் சிக்கிடக்கூடாது. சில நேரங்களில் நம்மளே தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி சில பிரச்சனைகள் வந்து சேர்ந்துரும், பதிலும் சொல்ல முடியாது. அதனால் பார்த்துக்கோங்க. அதே போல் எந்த வேலை செய்ய தொடங்கினாலும் குலதெய்வத்தின் வழிபாடை செய்துட்டு தொடங்குங்க. வேற வழியே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் இருந்தால் உங்களுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் எல்லா செயலும் ஓரளவுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய அமைப்பில் வந்துருங்க. அதே போல் ஆன்மீகத்தின் மீது இந்த காலகட்டம் வந்து அதீத நம்பிக்கை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிறைய கோவில் பயணங்கள் செல்வீங்க, புதியதாக எல்லா கோவிலுக்கு போகிறது, நிறைய ஆன்மீகத்தை பற்றி நீங்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறது, அதை மாதிரியான அமைப்புகள் இப்போ இருக்குது. நிறைய நீங்கள் தேட ஆரம்பித்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, நான் தேடிக்கிட்டே இருக்கேன், இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கேன், என் மனதார கேட்டுக்கிட்டே இருக்கேன்றவங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கங்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நீங்கள் இறைய நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் எனக்கு கஷ்டமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது, எனக்கு எதுவும் கிடைக்கல, என்னோட ஜாதகத்தில் நான் எது பார்த்தாலும் எனக்கு சரியாக வரல, நிறைய கோவில்களுக்கு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரியோட எண்ணத்தோடய நீங்கள் மனசை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒன்றே ஒன்று தாங்க, பஞ்சபூதத்தின் அருள் அனுகிரகம் உங்களுக்கு முழுசையாக கிடைக்குங்க. நீங்கள் இறைவனை நம்பி மனதார வேண்டும் பொழுது நாம் எது சொல்கிறோமோ, நாம் எதை பேசுகிறோமோ அது இந்த பஞ்சபூதத்தின் அனுமதி பெற்று தாங்க எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு பார்க்கும் பொழுது சில நேரங்களில் விரக்தியாக இருந்தால் கூட உடனடியாக மாற்றம் தெரியக்கூடிய அமைப்புக்கு வந்துடுவீங்க. ஏன்னா காலையில் அந்த 3 மணிலேருந்து 5 மணிக்குள் உங்களுக்கு ஒரு விழிப்பு வருது அப்படின்னாலே உங்களுக்கு இறைவனின் அனுகிரகம் முழுமையாக இருக்குதுங்க. பஞ்சபூதத்தின் அனுகிரகமும் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பும் உங்களுக்கு இருக்கும் பொழுது எல்லாமே சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே ஒரு திடுக்குன்னு முழிப்போ இல்லை யாரோ காதில் வந்து சொல்கிற மாதிரியோ ஏதோ ஒன்று நடக்குது நம்ம வாழ்க்கையில், ஒரு மிராக்கலாக இருக்குது, ஏன் யாரோ எழுப்புற மாதிரி இருக்குன்னு தெரியல. ஆனால் சிலர் என்ன பண்ணுவாங்க, எந்திரிப்பாங்க, ஏதோ தெரியலன்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிடுவாங்க. ஆனால் அப்படிப்பட்டு இருக்கிற மாதிரி இருந்தால், அந்த மாதிரி அமைப்பு இருந்தால் இறைவன் உங்களுடன் பேசுவதற்கு ரெடி ஆயிட்டார்னு அர்த்தம்.
இயற்கை ரூபமாக வரார், பஞ்சபூதத்தின் ரூபமாக வருவார். பிரபஞ்சம் உங்களுக்கு அதை தான் சொல்ல வருது. சிலர் என்ன பண்ணுறாங்க, இந்த தகவலை தவறாக சொல்கிறாங்க. காலைல 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இந்த மாதிரிலாம் வருதுன்னா இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும், சிலது உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கும், சிலது நேர்மறையாக இருக்கும், ஏதையோ ஒன்று சொல்கிறாங்க. நிச்சயமாக அப்படிப்பட்ட முழிப்பு வந்தால் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கிடைக்கும். அதாவது அந்த டைம் வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய நேரமாகப்பட்டது. உங்களுக்கு இறைவன் அந்த வலம் வருவார். வலம் வரும்பொழுது எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நீங்கள் அதிகமாக கேட்டிருக்கிறீங்க, வேண்டிக்கிட்டே இருக்கீங்க, கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னும் பொழுது அவரோட ஏதாவது செய்யணும்னா எப்படி செய்ய முடியும்? இதை மாதிரியாக பஞ்சபூதத்தின் வழியாகவும் பிரபஞ்சத்தின் வழியாகவும் தான் உங்களுக்கு கனவாகவோ உணர்வாகவோ வரக்கூடியதாங்க இறையருள். அது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குதுன்னா எல்லா பிரச்சனையும் படிப்படியாக சரியாயிடுங்க. அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் ஒரு விழிப்பு வருது அப்படின்னா பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. இறைவனோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதை நினைத்து நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையில் இனி என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், முயற்சி எப்படி பண்ணணும் தெளிவோடு இருந்து தெம்பாக தைரியமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு விழிப்பு வந்து எனக்கு என்ன புரியல அப்படின்னு எனக்கு நிறைய பேர் ஏற்கனவே கமெண்ட் போட்டிருக்காங்க. அப்படி உங்களுக்கு வருதுன்னா எனக்கும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு நல்ல விளக்கங்களை நான் கொடுக்குறேங்க. ஆனால் எந்தவித எதிர்மறை எண்ணங்களுக்கும் போகாதீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பாக தாங்க இருக்குது. சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். சனி பகவான் இப்போ எந்த காரியம் எடுத்தாலும் சிறப்பாக இருக்கும். தொழிலெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக செய்யக்கூடியதாக இருக்குது. ஆயுள் தீர்க்கம் உண்டாகுதுங்க. உடல் ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கும். ஏன்னா உடம்புக்கு என்ன பிரச்சனைனே தெரியலங்க, ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குதுங்கன்னு வாங்க ஒரு சிலவங்க. மருத்துவ செலவு ஆகிக்கிட்டே இருக்குன்னுவீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு கனிவாக இருக்குங்க. சரியாக போயிடுச்சு, உனக்கு உடம்பெல்லாம் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்க, தெம்பாக இருக்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை சனி பகவான் கொடுக்குறார். தேஜஸ் கிடைக்கும். அது வக்கரச்சனியாக அமர்ந்திருக்கும் பொழுது இன்னும் நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து சென்றடைய வேண்டிய நேரம் தாங்க இது. அதே போல் ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாங்க. மனோதைரியத்தை கொடுக்குறாங்க. எதிரிகள் தொல்லையை ஒழிக்கிறாங்க. எதிரிகள் இனிமேல் உங்களுக்கு உருவாக போகிறது கிடையாதுங்க. அப்படியே இருந்தாலும் அது அப்படியே தெரிகிற மாதிரி இருக்கும், டக்குன்னு பார்த்தா காணாமல் போயிடும். பிரச்சனைலாம் ஸ்மூத்தாக போயிடும். சில விஷயங்கள் நம்மை வந்து நம்மளே வந்து இயல்பாக கொண்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலையை கேது பகவானும் ராகு பகவானும் கொடுத்துருவாங்க. மனசுக்குள்ளே ஒரு தெளிவை கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு மனதில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கிடுங்க. காலம் உங்களுக்கு கனிவானதாக தான் இருக்குது. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் எல்லாவித அதிசயங்களும் உங்களுக்கு நடக்குங்க. எல்லாமே நல்ல மாதிரியாக இருக்கும். முயற்சி எல்லாம் பலிக்கக்கூடிய காலமாக இருக்குது. முயற்சியை சரியாக பண்ணுங்கள், நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. எல்லாம் ஜெயம்தாங்க.